புதிய பாரதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இயற்கை விவசாயத்துக்கு வந்து நாட்டு மாடு ரொம்ப முக்கியம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் வந்து பால் உற்பத்தியில் ரொம்ப கவனம் செலுத்துகிறாங்க. வெளிநாட்டு இனங்களை கொண்டு வந்து பால் அதிகமான பால் ஆசையை காமிச்சு நம்ம இனங்களவே வந்து அறவே ஒளிஞ்சு போச்சுன்னு கூட சொல்லலாம். அந்த மாடு இல்லாதனால நம்ம மண் வந்து வளம் இழந்து இன்றைக்கி செயற்கை விவசாயங்கள்னால உரங்களால் மண்ணும் பால்பட்டு போச்சு. இதை மீட்டெடுக்கிறதுக்கு ஒரு சில ஆர்வலர்கள் வந்து முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் முக்கியமானவங்க பார்த்தீங்கன்னா நம்மாழ்வார் இயற்கை வேலை உற்பத்தியாளர் அண்ட் விற்பனை சங்கம்னு சொல்லிட்டு குருமன் தலைமையில் தலைவராக இருக்கார், நடத்துகிறாரு. அதில் பொருளாளராக வந்து கணேசன், பெருங்காமநல்லூரை சேர்ந்த கணேசன் வந்து இதில் பணிபுரிகிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நாட்டு மாடு வந்து லாபம் இல்லை, அதனால விற்றுட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மாடு போதும், 20 ஏக்கர் விவசாயம் பண்ணலாம். அதே நேரம் அதை மதிப்பு கூட்டி வந்து நிறைய லாபம் பார்க்கலாம். அதை நம்ம யாருமே செய்கிறதில்ல, மெனக்கிடுறதில்ல. அதில் என்னென்ன பொருள் செய்கிறாங்க, மதிப்பு கூட்டுறாங்க, எப்படி லாபகரமாக செய்கிறாங்க அப்படின்ற அதை பயன்பாட்டு கொண்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கணேசன்றவர் வந்திருக்காரு. அவர்கிட்டே கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
ஐயா, நீங்கள் வந்து வெளிநாட்டில் பணிபுரிஞ்சீங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். அதே நேரம் வந்து வாசினர் பக்கம் வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறீங்கன்னு கேள்விப்பட்டோம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா பேப்பரில், டிவியில் அங்கங்கே பார்த்தீங்கன்னா நாட்டு மாட்டு பொருளில் மதிப்பு கூட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கலைப்பொருளை செய்கிறத பார்த்தோம். இந்த ஆர்வம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு, அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் நேயர்களுக்காக.
நான் உசிலம்பட்டி பக்கத்தில் இருக்க பெருங்காமநல்லூர் கிராமத்தை சேர்ந்தவன். நான் வெளிநாட்டில் 10 வருஷமாக கச்சா எண்ணெய் எடுக்கிற பிரிவில் வேலை பார்த்துட்டு இயற்கை விவசாயத்தில் மேலே இருக்கிற ஆர்வத்தினால இங்கே உசிலம்பட்டி பக்கத்தில் வாசி நகரில் வந்து ஒரு 10 ஏக்கர் நிலம் வாங்கி அதில் ஃபுல்லாகவே இயற்கையாக விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். ஆர்கானிக் சர்டிஃபிகேட் வாங்கி, கவர்மெண்ட்டில் சர்டிஃபிகேட் வாங்கி இயற்கை முழுவதும் இயற்கையான முறையில் பண்ணிகிட்ருக்கேன். கொய்யா, முருங்கை இந்த மாதிரி இது பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறப்போ நாட்டு மாடு வந்து ரொம்ப முக்கியமானது. நாட்டு மாட்டோட பங்களிப்பு இயற்கை விவசாயத்தில் ரொம்ப ரொம்ப அவசியமானது. நாட்டு மாடு இல்லாமல் இயற்கை விவசாயம் பண்ண முடியாது. நம்ம இடுபொருளாக பயன்படுத்துறதுக்கு நாட்டு மாட்டோட சாணம், கோமியத்திலிருந்து தான் தேவையான இடுபொருள் எல்லாமே நம்ம பண்ணிக்கலாம். வெளியிலேருந்து எதுவுமே நீங்கள் வாங்க தேவையில்லை. அது மாதிரி தலைவர் சொன்னது மாதிரி ஒரு நாட்டு மாடு இருந்தாலும் நீங்கள் 20 ஏக்கருக்கு மேலான, சுபாஷ் பாலேக்கர் அதான் சொல்லியிருக்காரு, 20 ஏக்கருக்கு மேலே நீங்கள் விவசாயம் பண்ணிக்கலாம். வேறு வெளியிலேருந்து எந்த ஒரு பொருளும் நீ வாங்க தேவையில்லை. இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும்போது இன்றைக்கி வந்து விவசாய பொருட்கள் உற்பத்தி பண்ணிடலாம். அதை சந்தைப்படுத்தும் போது நிறையா பிரச்சனைகள் வருது. நம்ம விலையை நிர்ணயம் பண்ண முடியல. அதுக்கு மாற்றான தேடல்கள் எனக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. விவசாயிகளுக்கு மாற்றான ஒரு உபத்தொழில் மாதிரி என்ன பண்ணலாம் அப்படின்ற போது ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு இந்த மாதிரி உபத்தொழில் நிறையா பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு முற்றிலும் மாற்றாக ஒரு தொழிலை பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு விருதுநகரில் சங்கர் மற்றும் ராகவன் ஒரு ட்ரைனிங் கொடுத்தாங்க. இந்த மாடு வளர்க்குறது வந்து நீங்கள் பாலுக்காக மட்டும் வளர்க்க வேணாம். நாட்டு மாடு வந்து ஒரு லிட்டர் 1 லிட்டர் தான் பேச்சும். அந்த மாட்டிலிருந்து வர்ற சாணம், கோமியத்தை பயன்படுத்தி நீங்கள் பல்வேறு வகையான பொருட்களை, உபப்பொருட்களை உருவாக்கலாம். பஞ்சகவ்யா பொருட்களிலிருந்து நிறையா பொருட்களை உருவாக்கலாம் அப்படின்ற ஒரு சின்ன பயிற்சி வகுப்பு கிடைச்சிது. அந்த பயிற்சியில் கிடைத்த அனுபவத்தின் அடிப்படையில் யாரும் பண்ணாத முறையில் நிறைய பேர் பண்ணுறாங்க. புப்பி பண்ணுறாங்க, பல்பொடி பண்ணுறாங்க, சோப் பண்ணுறாங்க. இது மாதிரி யாரும் பண்ணாத ஒரு புதிய முயற்சியாக இந்த கலைப்பொருட்கள் பண்ணுன்ற ஆர்வத்தில் இந்த மாதிரி கலைப்பொருட்கள் பண்ண ஆரம்பித்து பண்ணிட்டு.
இந்த நாட்டு மாட்டுல வந்து மதிப்பு கூட்டுதல்னு சொல்லிட்டு திருநீர் தயார் பண்ணுறது, அருக்கு தயார் பண்ணுறதெல்லாம் அவங்க தலைவர் சொன்னார். நீங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக வந்து கலைப்பொருள் செய்கிறீங்க. இந்த கலைப்பொருள் வந்து எப்படி இந்த மாதிரி கலைப்பொருள் செய்யணும்னு ஒரு எண்ணம் வந்துச்சு? இதுக்கு வந்து வெளியில் மார்க்கெட்டிங் இருக்கா? விற்பனை வாய்ப்பு எப்படி? அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
ஆக்சுவலாக அந்த இயற்கை பொருள்கள் எனக்கு ஆரம்பத்துலேருந்தே சின்ன சின்ன வயசுலேருந்தே நாட்டம் இருக்குது. இந்த கலை பொருள்களை நான் சிறு வயதிலிருந்தே ஒரு ஆர்வத்தோடு பண்ணிகிட்ருப்பேன். இந்த மாதிரி இந்த பயிற்சிக்கு போகும்போது எனக்கு கிடைச்ச கான்செப்ட் என்னென்னா, இந்த நாட்டு மாட்டு சாணத்திலேருந்து கோமியத்தை வந்து இது புது விஷயம் கிடையாது. பன்னெடுங்காலமாக நம்ம முன்னோர்கள் வந்து இந்த சாணத்தையும் கோமியத்தையும் பயன்படுத்தி தான் வந்தாங்க. இன்னும் நிறைய பேர் விநாயகர் பிள்ளையார் வந்து சாணத்தில் பண்ணி வழிபட்டு தான் வர்றாங்க. அதுலேருந்து நிறையா கோமிய உபயோகத்தில் இருக்குது. சாணம் தெளிக்கிறது, வீடு மெழுகிறது, சொலகு மெழுகிறது, இந்த மாதிரி பழக்கம்லாம் முன்னாடி நம்ம முன்னோர்கள் டெய்லி அன்றாட பணியாக செஞ்சுட்டு வந்தாங்க. எப்படி நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு டீ சாப்பிட்றீங்களோ அது மாதிரி சாணம் தெளிச்சதுக்கப்புறம் தான் மற்ற வேலையை ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கப்ப சாணம் வந்து ஒரு சிறந்த கிருமி நாசினி. அது வந்து சயின்ஸ் என்னைக்கு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, சாணம் ஒரு கிருமி நாசினியாக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. சாஸ்திரம் என்ன சொன்னதுன்னா, சமஸ்கிருதத்தில் ஒரு வேர்டு இருக்குது, கௌமே வாஸ்து லட்சுமி அப்படின்னா என்ன, சாணத்தில் வந்து மகாலட்சுமி வாசம் செய்கிறதுன்னு அர்த்தம். அதனால் இது என்னென்னா, இந்த சாணத்திலையும் கோமியத்தையும் பயன்படுத்தி நீங்கள் ஒரு பொருள் செஞ்சீங்களாக்கும் அது லட்சுமிகரமானது, மங்களகரமானது. அதே சமயத்தில் சயின்ஸ் படி அது ஒரு கிருமி நாசினியாக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு பொருளை வந்து ஏன் நம்ம கலைப்பொருள் பண்ணக்கூடாதுன்னு நம்ம ஏற்பட்ட ஆர்வத்தினால தான் இந்த மாதிரி பொருளெல்லாம் பண்ண ஆரம்பித்தேன். இதில் இப்போதைக்கு நாங்கள் 60க்கு மேற்பட்ட கலைப்பொருள்கள், சின்ன பிள்ளை விளையாடுற பொருளிருந்து செல்போன் ஸ்டாண்டு, இறை உருவங்கள், கோபுரம், இந்த மாதிரி வந்து 60க்கு மேற்பட்ட தனித்தனி வெரைட்டியான பொருள்களை பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி பொருளெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது இப்போ இது மார்க்கெட்டிங் வந்து இப்போ நாங்கள் அதுவும் பண்ணிட்டு தான் இருக்கோம். இப்போ நார்மலாக அந்த விவசாயிகள் வந்து அவங்க உற்பத்தி பண்ணுற விளைபொருள்களுக்கு அவங்க விலை நிர்ணயம் பண்ண முடியாது. யாரோ மார்க்கெட்டில் வியாபாரி தான் அதுக்கு விலை நிர்ணயம் பண்ணுவாங்க. ஆனால் இந்த பொருளுக்கு அப்படி இல்லை. ஒரு விவசாயி வந்து நம்ம நாட்டு கிடைக்கிற நாட்டு மாட்டு சாணத்தில் ஒரு 90% அவங்க உர தேவைகளுக்கும் அதுக்கு போக மீதி உள்ள 10% சாணத்தில் மட்டும்தான் நாங்கள் இந்த கலைப்பொருள்கள்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த கலைப்பொருட்களை வந்து நம்ம விலை நிர்ணயம் பண்ணலாம். இப்போ இந்த நிறைய 60 பொருட்கள் பண்ணதில் வந்து விற்பனை வாய்ப்புன்னு எடுத்துக்கிட்டால் நாங்கள் நிறைய கண்காட்சிகள்லாம் போயிருக்கோம். அது மாதிரி இதை பற்றி தெரிஞ்சவங்க வந்து இதை கேட்காமலே வந்து வாங்குறாங்க. இப்போ நிறைய பேர் எங்கிட்ட சென்னையில் போட்ட கண்காட்சியெல்லாம் இதை வாங்கினவங்க எல்லாமே MBBS doctors எல்லாமே ஹை குவாலிஃபைடு தான் அதை வாங்கினாங்க. இப்போ ரீசெண்டாக கூட மதுரை லேடி டூ காலேஜில் ஒரு இந்த எக்ஸிபிட் பண்ணியிருந்தோம். அங்கே கூட வந்த எல்லாமே ப்ரொஃபஸர் அதை வாங்கினாங்க. அவங்ககிட்ட வந்து நம்ம அதிகமாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சாணம் ஒரு கிருமி நாசின்றதை அவங்க ஆட்டோமேட்டிக்காக ஒத்துக்கிறாங்க. சாஸ்திர ரீதியாக உள்ள விஷயங்கள் இன்னும் நிறைய அது ஆராய்ச்சி போயிட்டு இருக்கு. அதனால வந்து விற்பனை வாய்ப்பு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஃபியூச்சரில் வந்து இந்த இயற்கைக்கு பிளாஸ்டிக் மாற்றான ஒரு இயற்கை பொருள் அப்படின்ற விஷயத்தில் இதை வந்து நல்ல ஒரு மாற்று பொருள் அமையுன்றதுல எந்த மாற்று கருத்து இல்லை. இன்றைக்கி பிளாஸ்டிக் ஒழிப்பு வந்து தமிழ்நாடு அரசு வந்து ரொம்ப ஒரு முன்னோட்டமாக எடுத்து செல்கிறாங்க. அது பிளாஸ்டிக்கு மாற்றான பொருட்களை வந்து இதில் நிறையா பொருட்களை உருவாக்க முடியும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மாவிலை தோரணம், இந்த வாழை இலை கூட வந்து பிளாஸ்டிக்கில் வந்துருச்சு. மாவிலை தோரணம் நீங்கள் ஒரு பிளாஸ்டிக்கான மாவிலை தோரணம் கட்டி தொங்க விட்டீங்களாக்கா அது 10 வருஷம் கூட வச்சுக்கலாம்னு சொல்லி மக்கள் அதை வாங்குறாங்க. உண்மையிலே அந்த மாவிலை நீங்கள் ஒரு வருஷம் முடிஞ்சால் தூக்கி போட்டீங்களா அது மக்களுக்கு வந்து 1000 வருஷத்துக்கு மேலே ஆகுது. அந்த மாதிரி மாவிலை தோரணம் நாங்கள் சாணத்திலே உருவாக்கியிருக்கோம். அந்த சாணத்தில் உருவாக்கின மாவிலை தோரணத்தை நீங்கள் கட்டினீங்களாக்கும் அது சயின்ஸ் படி வந்து கிருமி நாசினி, சாஸ்திரப்படி வந்து மகாலட்சுமியோட ரூபம். அதில் இது எல்லா விதத்திலும் உபயோகம் இருக்கும். சந்தை வாய்ப்புகளை பொறுத்தளவுக்கு இந்த எக்ஸிபிஷன் மூலமாக தான் இப்போ கொடுத்துட்ருக்கோம். இதை பற்றி தெரிஞ்சவங்க கேட்டு வாங்குறாங்க. ஃபோன் நம்பர் மூலமாக கிடச்சி எங்கிட்ட வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியும் ஆர்டர் போயிட்டு இருக்கு. அதில் சந்தை வாய்ப்புகளுக்கு ஃபியூச்சரில் வந்து நல்ல பிரகாசமான வாய்ப்பு இருக்குன்னு நாங்கள் நம்பிட்டு இருக்கோம்.
உங்கள் பொருள்கள், கலை பொருட்கள்லாம் பார்த்தாங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குது. அதே நேரம் மக்கள் பயன்பாட்டுக்கு வர்றது மாதிரி எதுவும் பொருள் தயார் பண்ணுற எண்ணம் இருக்கா உங்ககிட்ட?
இன்றைக்கி வந்து பிளாஸ்டிக்கு மாற்றான ஒரு விழிப்புணர்வு நம்ம மக்கள்கிட்ட வந்திருக்கு. அதனால் இந்த இது பார்த்தீங்கன்னாக்கும் பிளாஸ்டிக் ஒரு மாற்று பொருளாக வந்து நிறையா உபயோகப் பொருட்கள் இதில் பண்ண முடியும். நார்மலாக பார்த்தீங்கன்னாக்கும் செல்ஃபோன் ஸ்டாண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கும் செல்ஃபோன் ஸ்டாண்டு பிளாஸ்டிக்லேயே நீங்கள் ஷோகேஸ் மாதிரி வைக்கிற மாதிரி சாணத்திலே பண்ணியிருக்கோம். அதில் நீங்கள் 3 in 1 மாதிரி யூஸ் பண்ணலாம். அந்த சாணத்தை வந்து பேப்பர் வெயிட்டாகவும் யூஸ் பண்ணலாம் நாங்கள் பண்ண பொருளை. ரெண்டாவது அதில் செல்ஃபோன் வச்சுக்கலாம், அதை ஷோகேஸ் மாதிரி வச்சுக்கலாம், பென் ஸ்டாண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த 4 விதமான பயன்பாடு ஒரே பொருளை நீங்கள் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கோம். இதெல்லாம் வந்து நல்லா வரவேற்பு இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். இது வந்து பிளாஸ்டிக் மாற்றாகவும் அமையும். இது வந்து இன்றைக்கி வந்து நிறையா வந்து பிளாஸ்டிக் மாற்றான விழிப்புணர்வு மக்கள்கிட்ட வந்துட்டு இருக்கனால பிளாஸ்டிக் மாற்றான வீட்டு உபயோகப் பொருள் எல்லாமே இதில் பண்ண முடியும். இது அகல் விளக்கு, ஷோகேஸ் ஐட்டம், இப்போ பறவைகளோட இது ஐட்டம், இந்த மாதிரி நிறையா இதில் பண்ணியிருக்கோம். இதில் வாங்கி ஒரு மாலைகள், இதில் வந்து நீங்கள் தோரண மாலை, மாவிலை தோரணம், இது மாதிரி ஒரு 60 வகையான விதவிதமான பொருட்கள் பண்ணியிருக்கோம். இது பண்ணுறது என்னென்னா, நீ அழகாக இருக்கிற இதில் பண்ணுற கான்செப்ட் என்னென்னா, இது சாணமும் கோமியத்தை தவிர வேறு எந்த பொருளுமே இதில் ஆட் பண்ணல. நாங்கள் சாணத்தையும் கோமியத்தையும் மிக்ஸ் பண்ணி இதை பண்ணுறோம். அதனால் இது எந்த வழியில் உங்களுக்கு கெடுதலோ அது கிடையாது. சுற்றுப்புற சூழலுக்கு ரொம்ப உகந்தது. இதை நீங்கள் பயன்படுத்தினதுக்கப்புறம் உங்களுக்கு இது உபயோகப்பட தேவையில்லை, அப்படி வேறு புதுசு வாங்க போகிறேன்னு நினச்சிங்கன்னா அதை நீங்கள் அப்படியே நிலத்தில் ஒரு செடிக்கு உரமாக போட்டலாம். துளசி மாடு இருந்துச்சா அதில் கரைச்சி நீங்கள் உரமாக பயன்படுத்தலாம். ரெண்டாவது அதை நீங்கள் அப்படியே எரிச்சிட்டிங்களாக்கும் அது கரையாக மாற்றினீங்கன்னா அது பல்பொடியாக உபயோகப்படுத்தலாம். மூணாவது உபயோகம், அதை எடுத்து அப்படியே என்ன சாம்பல் ஆக்குனீங்களாக்கும் அதை விபூதியாக யூஸ் பண்ணலாம். அதே பொருளை வந்து நீங்கள் சிமெண்ட் தரையில் உரசிட்டு சாண பவுடராக்கி நீங்கள் குளியல் பொடியாக யூஸ் பண்ணிக்கலாம். அது கூட மஞ்சள் தண்ணி குளியல் பொடி, இந்த மாதிரி வந்து அந்த நீங்கள் வாங்குகிற பொருள் வந்து எந்த வழியிலும் வேஸ்ட் இல்லை. திரும்ப மறு உபயோகத்துக்கு பல்வேறு மறுசுழற்சிக்கு உகந்ததான். ரெண்டாவது சுற்றுப்புற சூழ்நிலைக்கும் உகந்தது. இதை தவிர நாங்கள் அடுத்த பிளான் என்ன வச்சுருக்கோம்னா, அந்த விதை பறவை மாதிரியோ விதை விநாயகர் மாதிரியும் பண்ணிட்டாங்க. ஒரு சில பேர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தினால இன்றைக்கி ஆயிரக்கணக்கான பிளாஸ்டர் பாரிஸில் பண்ணி மக்கள் கரைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு மாற்றா நீங்கள் விநாயகர் பண்ணிவிட்டு அதை நீங்கள் இந்த கம்மாயிலையோ குளத்திலையோ கரைச்சிங்களாக்கும் இது சாணத்தையும் கோமியத்தையும் மட்டும் பண்ணலாம். நாட்டு மாட்டோட சாணம் கோமியத்தை மட்டும் பண்ணியிருக்கோம். அதனால் அது இயற்கைக்கு ரொம்ப உகந்ததாக இருக்கும். இது வந்து நம்ம இயற்கை வளம் பெறுகிறதுக்கு ஒரு முக்கியமான பாயிண்ட் அமையும். இந்த நீங்கள் சாணத்தில் பண்ண பிள்ளையாரை கரைச்சதுனால இயற்கை சூழல் எந்த வழியிலும் கெட்டு போகாது. அதனால் இந்த சாணத்தையும் இந்த கோமியத்தையும் பண்ண பொருளை நீங்கள் வாங்கி பயன்படுத்தினால நம்ம பின்னாடி வர்ற சமுதாயத்துக்கு நல்லது. நம்ம இன்றைக்கி இருக்கிற அடுத்த இயற்கை விவசாயத்தை நோக்கி ஒரு நகர்ந்திருக்க ஒரு ஏற்பாடில் இது ஒரு நல்ல நிகழ்வாக அமையுன்றதை இந்த தெரிவிச்சு.
ஐயா, உங்க மிக அருமையாக சொன்னீங்க. ஒவ்வொரு பொருள்களை பற்றியும் அதோடைய பயன்பாட்டையும் அதோட நன்மைகளை பற்றியும் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
இதோட பயன்பாடை பற்றி கேட்டீங்க. நார்மலாக இதோட பயன்பாடு இப்போ வேற ஒரு ரூபத்தில் நோக்கி போயிட்டுருக்கு. இதில் சயின்டிஃபிக்காக வந்து நிறையா ரிசர்ச் இப்பயும் பண்ணிட்டு இருக்காங்க. டெல்லி ஐஐடியில் வந்து ஒரு 50 விதமான ரிசர்ச் பேப்பர் நாட்டு மாட்டோட கோமியத்தை பற்றி ரிசர்ச் பேப்பர் சப்மிட் ஆயிருக்கு. இது சயின்டிஃபிக்காக வந்து ப்ரூவ் பண்ணி அவங்க ஹெல்த் டானிக் மாதிரி நாட்டு மாட்டு கோமியத்திலும் தயார் பண்ணி மார்க்கெட் பண்ணுறதுக்காக ஒரு குரூப் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அது ஃபியூச்சரில் வர வாய்ப்பு இருக்குது. இதை தவிர வந்து நாட்டு மாட்டு சாணமும் கோமியத்தை பற்றி அமெரிக்காவில் வந்து ஒரு குரூப் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, பேட்டன் பண்ணியிருக்காங்க. நாட்டு மாட்டோட கோமியத்தை வந்து 5 பேட்டன் வந்து அமெரிக்காவில் பேட்டன் ஆயிருக்கு, சைனாவில் ஒரு பேட்டன் ஆயிருக்கு. இதை ஏன் சொல்ல வரேன்னா, நாட்டு மாட்டோட கோமியத்துக்கு சாணத்துக்கு எவ்வளவு சிறப்பு இருக்குது, ஏன் வந்து காப்புரிமை வாங்குற அளவுக்கு போயிருக்கு, அப்படி அளவுக்கு இவ்வளவு சிறப்புகள் இருக்கனால தான் இதை பாருங்க. நிறைய பேர் இந்த மீட்டிங்கில் வந்து கேட்குறாங்க, ஏன் நாட்டு மாட்டில் மட்டும்தான் பண்ணணுமா, இது மற்ற மாட்டில் பண்ணக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் ரைஸ் பண்ணுறாங்க. நாட்டு மாடு தான் நம்ம இனத்தோட மாடு. அதை நம்ம சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வாழ்ந்து பன்னெடுங்காலமாக நம்ம வாழ்ந்து முன்னோர்களோட வாழ்ந்து வந்த மாடு. நம்ம நாட்டு மாட்டோட தான் நம்ம வாழ்க்கை இருந்தது முன்னாடி வாழ்க்கை முறை. இப்போ தான் நம்ம அந்த செர்ஜி மாட்டால் நம்ம வாழ்க்கை முறையை மாற்றிக்கிட்டோம். அதனால நாட்டு மாட்டு சாணத்தில் பண்ணணும். நாட்டு மாட்டு சாணத்துக்கும் நம்ம செர்ஜி மாட்டுக்குமே நிறைய வித்தியாசம் இருக்குது. இதை பற்றி நீங்கள் நிறையா டெக்னிக்கலாக அதை சயின்டிஃபிக்காக பேசணும்னா, த டெவில் இன் த மில்க்னு சொல்லிட்டு இங்கிலாந்துலேருந்து ஒரு ப்ரொஃபஸர் ஒரு பெரிய புக் எழுதியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த செர்ஜி மாட்டு பாலை குடிக்கிறதுனால உங்களுக்கு மக்களுக்கு என்ன விதமான நோய்கள் வருது அதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக எழுதியிருக்காரு. அந்த டெவில் இன் த மில்க்ன்ற புக்கை படித்தவங்க இந்த செர்ஜி மாட்டு பாலை வாங்கவே மாட்டாங்க. அவர் வந்து சாஸ்திர ரீதியாகவோ சும்மா சம்பிரதாயோ சொல்லலை, எல்லாம் சயின்டிஃபிக்காக அதை வந்து ரிசர்ச் பண்ணி ப்ரூவ் பண்ணி எல்லாம் லேப் டெஸ்ட் பண்ணி தான் அந்த செர்ஜி மாட்டை பிடிக்கிறனால விளைவுகளை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறாரு. அது மாதிரி இந்த நாட்டு மாட்டு சாணத்தை பற்றி நம்ம யூனிவர்சிட்டியில் வந்து நிறையா ரிசர்ச் பண்ணி அதை இப்போ ரிப்போர்ட்டாகவே இன்டர்நேஷ்னல் ஜேர்னலாகவே சப்மிட் பண்ணியிருக்காங்க. அதை ரிவ்யூ பண்ணும்போது என்ன தெரிஞ்சுன்னா, சாணத்தை வந்து நீ 1 கிலோ சாணத்தை எடுத்து நீங்கள் ட்ரை பண்ணீங்களாக்கும் 250 கிராம் தான் இருக்கும். நல்ல ஒரு இதில் வந்து இந்த சாணத்தை நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான பாயிண்ட் சொல்ல மறந்துட்டேன். இது மேய்ச்சல் முறை, வளர்ப்பு முறை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த மாதிரி நீங்கள் பொருள் பண்ணணும்னு நினச்சிட்டீங்களாக்கும் இந்த சாணத்தை இந்த மாடை வளர்க்குறதுக்கு ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இருக்குது. இதை நீங்கள் மற்ற மாடு மாதிரி செர்ஜி மாடு மாதிரி வளர்க்கக்கூடாது. நீங்கள் தவிடோ பின்னாக்கோ ரேஷன் அரிசி காய்ச்சறதோ இந்த இதை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடணும். கண்டிப்பாக மாடு வந்து வெயிலில் போய் மேய்ச்சலுக்கு போகணும். ஒரு நாள் உங்களுக்கு வாய்ப்பு இல்லாட்டி 3 மணி நேரமாவது மாடு வந்து திமில்லையும் அதோட உடம்புலையும் வந்து சூரிய ஒளி பட்டே ஆகணும். அதனால் விட்டமின் டி அப்சர்வ் பண்ணி அது பாலில் மிக்ஸ் பண்ணுற தன்மை நாட்டு மாட்டுக்கு மட்டும்தான் இருக்குது. அந்த மாதிரி சூரிய ஒளி பட்ட தன்மையோட நார்மலாக மேய்ச்சலுக்கு போனது அது என்னென்ன விரும்பி மேய்தோ அதை மேய்ச்சலுக்கு விட்டுறணும். மேய்ச்சல் இல்லாத காரணங்களில் நீங்கள் வைக்கோல் போடலாம், பச்சை தீவனங்கள் போடலாம், புல்லு போடலாம். ஆனால் அந்த கஞ்சி காய்ச்சி ஊற்றுறோ அதெல்லாம் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணாதான் இந்த பொருளை செய்ய முடியும். ஏன்னா நீங்கள் மாடை வந்து மாடாக வளர்த்தா தான் இந்த அதோட தன்மையில் இருக்கும். இந்த மாதிரி பொருள் பண்ணுறதுக்கு இன்னும் ரொம்ப சூட்டபிளான மாடு எதுனா கெட மாடு. நார்மலாக கெட மாடுன்னு கேள்விப்பட்டீங்க. மலையில் வந்து மேய்ஞ்சிட்டு ஒரு 500 மாடு 600 மாடு மலையில் போய் மேய்ஞ்சிட்டு வரோம். அந்த மாட்டுக்கு எங்கேயுமே நீங்கள் ஆர்டிஃபிஷியல் எந்த பொருளுமே கொடுக்க முடியாது. பின்னாக்கோ தவிட எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. அங்கே மேயிற மூலிகை செடிகளை மட்டும் தான் பெய்யும், அங்கே கிடைக்கிற தண்ணியை மட்டும் தான் கொடுக்கும். அந்த மாதிரி சாணம் வந்து ரொம்ப மருத்துவ குணமடையுது. அந்த கோமியமும் ரொம்ப ரொம்ப உயர்வான மருத்துவ குணம் இது. அந்த கோமியத்திலிருந்து கிடைக்கிறத எடுத்து தான் அர்க்குன்னு சொல்லி தயார் பண்ணி அதை வந்து நம்ம கேன்சரே குணமாகும்னு சொல்லி ஆல்ரெடி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதை சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணுறாங்க. இன்னும் ரிசர்ச் வந்து டெல்லி ஐஐடிலேருந்து இன்னும் போயிட்டு தான் இருக்குது. கோவிஞ்ஞான் கேந்திரான்னு சொல்லிட்டு மகாராஷ்டிரா அந்த பக்கத்தில் வந்து அவங்களும் நிறைய அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது மாதிரி நாட்டு பசுவை வச்சு நாட்டு பசு மட்டும் இருந்தாலே உங்கள் வாழ்க்கை முறையை ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு பசு இருந்தாலே போதும் அப்படின்றது தான் இதோட கான்செப்ட். நீங்கள் உர தேவைகளை கம்ப்ளீட்டாக பூர்த்தி பண்ணிடணும். விவசாய தேவைகளை எல்லா உர தேவைகளையும் பூர்த்தி பண்ணணும். ஹெல்த் ரிலேட்டடாக உங்களுக்கு பால் கிடைக்குது, அதிலிருந்து வந்த கோமியத்திலிருந்து நீங்கள் மருத்துவ பயன்பாட்டுக்கு பயன்படுத்தலாம்.
அதுலேருந்து நிறைய உபப்பொருட்கள் பண்ணும்போது என்னென்ன பொருட்கள் பண்ணான்னா சாணத்தையும் கோமியத்தை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்கள் அருக்கு பண்ணுறோம், பினாயில் பண்ணுறோம். இதெல்லாம் வந்து அன்றாட நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய பொருள். இது வந்து கெமிக்கல் இல்லாமல் பண்ணுறதுனால உங்களுக்கு இயற்கையோட இணைந்த வாழ்க்கைக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆனால் வளர்ப்பு முறை வந்து இந்த மாதிரி நீங்கள் வளர்த்தா தான் அதனோட உண்மையான பலன் கிடைக்கும். நீங்கள் வந்து அதுக்கு பின்னாக்கும் இதை கொடுத்துட்டு திருப்பி அதுலேருந்து சாணம் சரியாக வரல, கோமியம் சரியாக வரல வீச இருந்துன்னா அது மாடாக வளர்த்தா கண்டிப்பாக அதோட பலன் கிடைக்கும். முன்னோர்கள் அப்படி தான் வளர்த்துட்டு வந்தாங்க. அதனால தான் இது இவ்வளவு பலன் இருந்தது. அதை வேதங்கள்லையும் நிறையா பசுமாட்டை பற்றி கோமாதா அப்படின்னு சொல்லி நிறையா வர்ணிச்சிருக்காங்க. இப்போ எந்த ஒரு யாகங்களோ பூஜைகளோ பெரிய வேள்விகளோ கோமாதா பூஜை இல்லாமல் நிறைவடையாது. எந்த பூஜை முடிஞ்சாலும் கடைசியில் ஒரு கோமாதா பூஜைன்னு பண்ணுவாங்க. கோமாதாவில் வந்து 33 கோடி தேவர்கள் வாசம் செய்கிறதாகவும் மகாலட்சுமி தேவி வாசம் செய்யறதா சொல்கிறாங்க. இது வந்து நீங்கள் சாஸ்திரத்தை விட்டுருங்க, சயின்ஸ் படி என்ன சொல்லினா அந்த சாணத்துலையும் கோமியத்துலையும் 33 கோடி வரையான நுண்ணுயிர்கள் அது உயிர் வாழுது. அந்த நுண்ணுயிர்கள் தான் வந்து நம்ம செடி வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் எந்த ஒரு நுண்ணூட்டச்சத்தோ ஆர்டிஃபிஷியலாக வந்து யூரியாவோ எதுவுமே இடாமல் நீங்கள் அதை வளர்க்குறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து அந்த நுண்ணுயிர்கள் தான். அந்த நுண்ணுயிர்களுக்கு தேவையான இனப்பெருக்க வர்றது வந்து அந்த நாட்டு மாட்டு சாணத்தில் அந்த தகவமைப்பே இருக்குது. அதனால நம்ம நாட்டு மாட்டு சாணத்தை மட்டும் பண்ணி அந்த காலத்துல இருந்து நம்ம விவசாயம் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ அதுவே ஒரு கான்செப்டாக மாதிரி இயற்கை விவசாயம்ன்ற பேரில் வந்துட்டு சர்டிஃபிகேட் வாங்கி பண்ண வேண்டிய அளவுக்கு நம்ம போயிட்டோம். உண்மையான முன்னோர்கள் வந்து இயற்கை விவசாயம் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இது மாறினதுக்கு வந்து நாட்டு மாடுகள் இனங்கள் அழிஞ்சது ஒரு முக்கியமான காரணம். நம்ம திரும்பி வந்து நாட்டு மாட்டு இனங்களை கொண்டு வரணும்னா இந்த மாதிரி நாங்கள் பண்ணியிருக்க கலைப்பொருள் வடிவத்திலேயோ இல்லை அதனோட பயன்பாடு வேறு வேறு ரூபத்தில் இருக்குது. நாட்டு மாட்டு பொருள் மொத்தம் 300 வகையான பொருட்கள் பண்ணலாம். நம்ம சொல்கிறது வந்து ஒரு 15 வகையான பொருள் தான் சொல்கிறோம். இன்னும் நிறையா பொருட்கள் அதை பண்ணிகிட்டே இருக்காங்க. இது பெரிய அளவில் மார்க்கெட்டிங்கும் இந்தியா அளவில் ஏன் உலக அளவில் இது வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இன்னும் இருக்குது. அந்த மாதிரி பார்க்கும்போது தான் இப்போ வந்து நாம் சொன்னோம், விவசாயத்துக்கு தேவை இடுபொருள் பண்ணோம், பூச்சி விரட்டி பண்ணோம். அதுக்கு வந்து அன்றாட உபயோகத்தை பண்ணால சோப்பு பண்ணலாம், பினாயில் பண்ணலாம், நீங்கள் குளியல் சோப்பு ஷாம்பு பண்ணலாம். அது தவிர நீங்கள் வந்து விபூதி வந்து இன்றைக்கி அன்றாட வந்து டெய்லி வந்து நம்ம பயன்படுத்துகிற பொருள். அந்த விபூதி வந்து சுத்தமான நாட்டு மாட்டு சாணத்தில் இந்த மூலிகை மேய்ஞ்சிட்டு வர்ற சாணத்தில் நீங்கள் பண்ணீங்களாக்கும் அந்த விபூதிக்கு வந்து ரொம்ப சிறப்பு தன்மை இருக்குது. அதான் நம்ம முன்னோர்கள் அந்த மாதிரி விபூதி பண்ணிட்டு வந்தாங்க. விபூதியை தவிர நீங்கள் வந்துட்டு அடுத்து வந்து பல்பொடி பண்ணலாம். பல்பொடி வந்து இன்றைக்கி வந்து நீங்கள் பார்த்தீங்களா, இன்றைக்கி விளம்பரம் லேட்டஸ்ட்டில் விளம்பரம்லாம் பார்த்துருப்பீங்க. உங்கள் பல்பொடியில் உப்பு இருக்கா, உங்கள் பல்பொடியில் கறி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் பயன்படுத்த நம்ம மழுங்கடிச்சு நம்ம மாற்றிட்டு கார்பரேட் கம்பெனி திரும்ப அதவே நம்மகிட்ட கேட்குறாங்க. இப்போ நம்ம பண்ணுறது நாட்டு மாட்டு சாணத்தை கறியாக்கி அது கூட இந்துப்பு கலந்து அப்படி அது கிராம்பு போட்டு இந்த 3 பொருளும் கலந்து நம்ம பல்பொடியாக பண்ணுறோம். இது வந்து முற்றிலும் இயற்கையானது, எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாதது. இந்த மாதிரி பல்பொடியை பயன்படுத்த அன்றாட நிகழ்வுக்கு வந்து உங்கள் பல்வேறு நோய்கள் இருந்து அதை வந்து தற்காக்குது. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, நீங்கள் வந்து இந்த வேற ஒரு பர்பஸை வைத்து விளக்கும் போது நம்ம இந்த சுரப்பி, அதாவது இம்முல் நீரை சுரக்கக்கூடிய சுரப்பி வந்து நாளடைவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு அதோட தன்மை இழந்துரும். அதனால் வந்து நம்மளுக்கு உமிழ்நீர் சுரப்பது கம்மியானோன்னு சீரண சக்தி கம்மியாகும். சீரண சக்தி கம்மியானோன்னா உங்களுக்கு பல்வேறு நோய்களுக்கு அது அடித்தளம் அமையுது. இந்த மாதிரி வந்து நீங்கள் ஆரம்பத்தை ஒரு காலையில் எந்திரிச்சோடனே ஒரு கெமிக்கலில் ஸ்டார்ட் பண்ணாமல் இந்த மாதிரி பற்பொடியில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்களாக்க உங்களுக்கு வந்து உமிழ்நீர் சுரப்பி வந்து அது இன்க்ரீஸ் ஆகும். ஒரு உமிழ்நீர் உயிர் நீர்னு சொல்லுவாங்க. உமிழ்நீர் வந்து உயிர்நீர். அந்த உமிழ்நீர் தான் உங்களுக்கு வந்து செரிமானத்துக்கும் உங்களுடைய உடம்பை வந்து கண்ட்ரோல் பண்ண ஒரு முக்கியமான ஒரு சுரப்பி அது. அதை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணுனா கண்டிப்பாக நீங்கள் இயற்கையான முறையில் இருக்கிற பல்பொடியை தான் பயன்படுத்தணும். அது வந்து நாட்டு மாடு இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சூட்டானது. அது நீங்கள் சயின்டிஃபிக்காக டெஸ்ட் பண்ணாலும் இன்றைக்கி ப்ரூவ் பண்ணி வர்றாங்க. வேத காலத்திலேருந்து பன்னெடுங்காலமாக நம்ம கறியையும் சாணக்கறியையும் உப்பையும் வச்சு தான் பல் விளக்கிட்டு வந்தோம். அப்போ வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. இன்றைக்கி திருப்பி அவங்க அதவே வந்து இப்போ திருப்பி டிவியில் வந்து உங்கள் பல்பொடியில் உப்பு இருக்கான்னு சொல்லி கொண்டு வந்துட்டாங்க. அதை நம்ம பன்னெண்டு காலம் பயன்படுத்தி வந்து மாற்றிட்டாங்க. இது மாதிரி நாட்டு மாட்டோட சாணத்தில் பல்வேறு வகையான பொருட்கள் உபயோகத்தில் இருந்தாலும் இந்த மாதிரி பொருட்களை பண்ணி கலை வடிவத்திலையும் பண்ணிட்டு வரன்றது எங்களோட கான்செப்டோட. இன்றைக்கி இருக்கிற சாணம் யாருமே தொலைக்க மாட்டாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா யாரும் சாணத்தை எடுத்த ஒரு தடவை செர்ஜி மாட்டோட சாணத்தை எடுத்துட்டாங்களாக்கும் அவங்க ஜென்மத்துக்கு சாணத்தை கையில் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அதோட வளர்ப்பு முறை மாறிடுச்சு. செர்ஜி மாட்டு சாணத்தை யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம செர்ஜி மாடு நம்ம மாடே கிடையாது. ஃபஸ்ட் அது மாடுன்னே சொல்லக்கூடாது. அது ஒரு பசுவே கிடையாது. ஒரு பாலுக்காக உருவாக்கப்பட்ட விலங்கினம் தான். நம்ம மாடு வந்து நம்ம கோமாதான்னு சொல்கிற நம்ம நாட்டு இன மாடுகள் 80 வகையான நாட்டு இன மாடுகள் இருக்குது. அதில் எந்த மாடு உங்கள் ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி, நம்ம ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி புலிக்குளம், விருதி மாடு, இதெல்லாம் நம்ம ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி இந்த சூழ்நிலையோடு வாழ்ந்து பழக்கப்பட்டது. இங்கே இருக்கிற புல்லை மேய்ஞ்சு அந்த தகவமைப்புக்காக உருவாக்கப்பட்டது. அந்த மாடுலேருந்து வர்ற சாணம் தான் உங்களுக்கு மருத்துவ குணமாகவும் நம்மளுடைய உடம்புக்கு ஏற்றதாகவும் இருக்கும். அதனால் அந்த மாதிரி மாடுகளை தான் வளர்க்கணும். அதுலேருந்து நீங்கள் பல்வேறு வகையான 300க்கு வகையான மேற்பட்ட பொருட்களை பண்ணலாம். ஒரே ஒரு நாட்டு மாடு இருந்துச்சாக்கும் பால் இல்லாமல் அதோட சாணத்தையும் கோமியத்தையும் மட்டும் பயன்படுத்தி பஞ்சகாவியா பொருட்கள் இருந்து ஒரு நாளைக்கு நீங்கள் 2000 ரூபா வரைக்கும் நீங்கள் அதில் சம்பாதிக்க முடியுன்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. நீங்கள் அவ்வளோ வேணாம், ஒரு சாணத்தையும் கோமியத்தை விட்டு 1000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும். அது மாதிரி அதை அந்த முயற்சியை நோக்கி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இந்த இதில் இந்த கலைப்பொருள்களாகவும் இந்த பல்பொடி, சாம்பிராணி இந்த மாதிரி பல்வேறு புகையெல்லாம் வர்றதுக்கு நிறையா வரவேற்பு இருக்குது, மக்கள்கிட்ட வரவேற்பு இருக்குது. இந்த பொங்கல் சமயத்தில் வந்து உங்களை எல்லாரும் கேட்டுக்கிறேன்னா இந்த மாதிரி இயற்கையான பொருட்களை வாங்கி பயன்படுத்துங்க. இது நாட்டு மாடு இனங்களை பெருக்கிறதோடு இது வந்து நம்ம இயற்கையான வாழ்வியல் முறையை நோக்கி உங்களை இட்டு செல்லும். ஹெல்த்தியாக வாழ்றதுக்கு இது ஒரு முக்கியமான அடித்தளமாக அமையும் என்று கேட்டுக்கிறேன்.
நேயர்களே, இது வரைக்கும் நிகழ்ச்சியை பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்கன்னா நமக்கு தேவை, மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஆயிருக்கு. ஆனால் பொருள் வாங்க ஆசையாக இருக்காங்க. காய்கறி, இயற்கை காய்கறி, நாட்டு மாட்டு பால்லாம் கிடைக்கணும்னு ஆசையோடு போகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு கிடைக்கல. அந்த நம்ம சங்கத்திலிருந்து வந்து அதுக்கான முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் 70 மெம்பர்களை சேர்த்து இயற்கை விவசாயத்தை மேம்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நாட்டுப்பாட்டு பாலையும் ஒருங்கிணைச்சிட்டு இருக்காங்க. இவங்களை எல்லாத்தையும் இணைச்சி ஒரு அங்காடி திறக்க போகிறாங்க. அந்த அங்காடியில் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையான சம்மந்தப்பட்ட அத்தனை பொருளும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உதாரணமாக பல்பொடி, சோப்பு, பினாயில். ஏன்னா இயற்கை கேட்கும்போது இதில் சில பொருள் இருக்குது, சில பொருள் எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? அதுக்கான தேடல் தான் இந்த 2 ஆண்டுகளாக தேடி ஒரு வழியாக அத்தனை கண்டுபிடிச்சி அவங்களால முடிஞ்ச வரைக்கும் கண்டுபிடிச்சி ஒரு அங்காடி திறக்க போகிறாங்கன்னு ஒரு வாரத்தில். ஏன்னா நல்ல காய்கறி, நல்ல பொருள், இயற்கையான பொருளில் பாலை இந்த மாதிரில பயன்படுத்தினா நீங்களும் வந்து சுகமாக இருப்பீங்க. ஏன்னா நம்ம பகுதியில் பார்த்தீங்கன்னா ஆஸ்பத்திரி வந்து அதிகமாக போயிருச்சு. இனம் புரியாத நோய்கள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. முந்தியெல்லாம் ஆஸ்பத்திரிக்கு போக மாட்டோம், இப்போ ஆஸ்பத்திரியிலே இடம் கிடைக்கல, அந்த அளவுக்கு நோயாயிடுச்சு. அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இயற்கையான பொருள் வந்து நம்ம கிடைக்கல. இப்போ அதை நோக்கி வந்து மக்கள் வந்து விழிப்புணர்வு ஆகிட்டாங்க. இந்த மாதிரி இயற்கை விவசாயிகள் வந்து அதுக்கான இடுபொருள்கள் தயாரித்து அதுக்கான காய்கறி, நாட்டு மாட்டு பால்லாம் உங்களுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை வாங்கி பயன்பெறுங்கள் நேயர்களே. இந்த நல்ல நாளில் மீண்டும் உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.